Kuttyma Tamil T V, Kuttyma Tamil T V, Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தங்கம் விலை இன்னும் குறையுமா அல்லது வரும் வாரங்களில் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பத்தி தான் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க, பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் அந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் kuttyma tamil tv சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்களே இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இப்போ நேரடியாக விஷயத்துக்கு போகலாம். டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் இன்னைக்கு ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி அறுநூத்தி நாற்பது ரூபா இன்னையோட ரேட்டு. வெள்ளி வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு ரூபா ஐம்பது பைசா ஒரு கிராமோட ரேட்டு. நேற்று ஆறாயிரத்தி அறுநூத்தி பத்து ரூபா இருந்த டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் இன்னைக்கு ஆறாயிரத்தி அறுநூத்தி நாற்பது ரூபா, முப்பது ரூபா அதிகரிச்சிருக்கு. வெள்ளி வந்து ஒரு ரூபா அதிகரிச்சிருக்கு. இந்த விலை அதிகரிப்பு தொடருமான்னு கேட்டீங்கன்னா வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி தங்கம் விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் ஒரு சில செய்திகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. வெள்ளி விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. இன்னைக்கு ஆறாயிரத்தி அறுநூத்தி நாற்பது இருக்கக்கூடிய டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் நாளைக்கு விலை கூடும்போது ஆறாயிரத்தி எழுநூத்தி ஐம்பதா கூடுமே தவிர டக்குன்னு ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபா கூடாது, நூறு ரூபா இரநூறு ரூபா அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தான் சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. வெள்ளி இன்னைக்கு எண்பத்தெட்டு ரூபா ஐம்பது பைசா, நாளைக்கு எண்பத்தொன்பது ரூபா தொண்ணூறு ரூபா கூட வரலாம் அப்படிங்கிற மாதிரியும் சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. தங்கம் விலை உயர்வுக்கு காரணம் வந்து நிறைய வீடியோல சொன்ன விஷயம்தான். சர்வதேச முதலீட்டாளர்களின் நிரந்தரமான ஒரே முதலீடு, அதிகப்படியான முதலீடு வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தின் மீது தான் ஆஹ் முதலீடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாசம் பத்தாம் தேதி வர்ற வெள்ளிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா அட்சய திருதியை வருது. அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் கண்டிப்பா வந்து டன் கணக்கில் கிட்டத்தட்ட பதிமூணு பதினாலு டன் தங்கம் விற்பனை ஆகலாம் இந்தியாவில் மட்டும் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. நீங்க தங்கம் வாங்கும்போது தங்கமானு பார்த்து வாங்குங்க. நைன் ஒன் சிக்ஸா, ஹால்மார்க் சிம்பிள் இருக்கா, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு டிஜிட் கோடு இருக்கான்னு பார்த்துட்டு தங்கத்தை வாங்குங்க. நான் சொன்ன அந்த செய்தி தங்கத்தை பற்றி விலை உயர்வு சொன்ன இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாகவும் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது சினிமா செய்தி அல்லது சினிமா விமர்சனம் அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.